ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi ஒன்பதாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் ஒன்பதாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். சென்ற பாடலில் இறைவனை வழிபடும் மேலான கடமையினை நமக்கு உணர்த்திய மாணிக்கவாசகர் இப்பாடலில் அக்கன்னியர்கள் சிவபெருமானை முன்னிலைப்படுத்தி தாங்கள் இறைவன் மேல் கொண்டுள்ள உறுதியான பக்தியை வெளிப்படுத்தும் வகையில் இப்பாடல் அமைந்துள்ளது. இப்போது ஒன்பதாம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல், என்ன குறையும் இலோம் ஏலோரெம்பாவாய். இவ்வுலகில் தோன்றிய எந்த ஒரு பொருளுக்கும் தோற்றம் என்பது உண்டு. அதேபோல் அதற்கு முடிவு என்பதும் ஒன்று உண்டு. ஆனால் நம்மையெல்லாம் படைத்த இறைவனுக்கு அவ்வாறில்லை. அவன் பிறப்பற்ற பிஞ்சகன், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. எனவே அவனுக்கு தோற்றம், வளர்ச்சி, முதுமை, உதிர்வு இவை எதுவுமே கிடையாது. பழமைகளுக்கெல்லாம் பழமையாக உள்ளான். இப்படி முனைப்பும் மூப்பும் முதிர்வும் இல்லாத அவன் புதுமைக்கும் புதுமை வாய்ந்தவனாக விளங்குகிறான். இதைத்தான் முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே என்கிறார் மாணிக்கவாசகர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி என பேசப்படும் நம் தமிழ்குடி இன்றைய காலகட்டத்தில் இருந்து சற்றேறக்குறைய ஏழரை ஆண்டு காலத்திற்கு முன்பே சிவனெனும் முழுமுதற் கடவுளை வணங்கி வந்ததற்கு சிந்து சமவெளி நாகரிகமே நமக்கு ஒரு சிறந்த சான்று. இதேபோல் கடல் கடந்த நாடுகளிலும் சிவ வழிபாடு அந்நாளில் சிறந்து இருந்துள்ளது. இந்நாட்களிலும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது.
எனவேதான் அவன் பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனாக திகழ்கிறான். இப்படி பழமையையும் புதுமையையும் ஒன்றாக புலப்படுத்தி புகழ்ந்த கன்னியர்கள் அடுத்து அவர்களின் உறுதியான உள்ளப்பாங்கினை உரைக்கின்றனர். உன்னை இறைவனாக ஆண்டவனாக கிடைக்கப் பெற்ற உன்னுடைய உண்மையான அடியார்களாகிய நாங்கள் உன் அடியார்களுக்கே தொண்டு செய்வோம். உன்னுடைய அடியார்களே எங்களுக்கு கணவனாக தகுதி வாய்ந்தவர்கள். அவர்கள் விரும்பி எங்களை என்ன பணி செய்யச் சொல்கிறார்களோ அதனை நாங்கள் அன்போடு ஏற்று பாங்குடன் செய்து முடிப்போம். இப்படி உன் அடியார்களையே கணவராக அடைந்துவிட்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்கின்றனர். இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் என்கிறார் மாணிக்கவாசகர். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், இறைவன் மேல் அக்கன்னியர் வைத்திருக்கும் பக்தியையும் அவர்களின் மன உறுதியையும் இப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. அடுத்து திருப்பாவை பாடல் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கம். இந்த பாடலும் தோழியரை எழுப்புவது போலத்தான் அமைந்திருக்கிறது. சென்ற பாசுரத்தில் நம் நிலை கண்டு இரங்கி அருள் புரிபவன் கண்ணன், அவனை காண செல்ல வேண்டாமோ என்று தோழியை துயில் எழுப்பிய ஆண்டாள் நாச்சியார் இவ்வளவு சொல்லியும் தன் தோழி எழாததைக் கண்டு அவளை சற்றே ஏசி துயில் எழுப்புவது போல் இப்பாடல் அமைந்துள்ளது. பரிசுத்தமான மாணிக்கங்களால் கட்டப்பட்ட அழகான மாளிகையில் நான்கு புறமும் விளக்குகள் பிரகாசமாக எரிகின்றன. அகில், சந்தனம் போன்ற மரங்கள் சூழ்ந்து இருப்பதால் அங்கே மணம் கமழ்கிறது. இப்படி ஒரு அழகான மாளிகையில் மென்மையான படுக்கையின் மீது நித்திரையில் ஆழ்ந்திருக்கின்ற என் மாமன் மகளே, மாணிக்கங்களால் ஆன உன் கதவின் தாழ்பால்களை திறப்பாய் என்று கூறிவிட்டு பிறகு தன் மாமியை பார்த்து, உன் மகளை எழுப்ப மாட்டீர்களா?
உன் மகள் என்ன வாய் பேச முடியாதவளா? அல்லது காதுதான் கேட்காதா? இல்லை எப்போதும் பேருறக்கம் உறங்குபவளா? இல்லையென்றால் ஏதாவது மந்திரவாதத்தால் கட்டுண்டு இருக்கிறாளா? திருமகள் நாதனான அந்த மாதவன் பல்வேறு ஆச்சரிய செயல்களை புரிபவன். அவனை நாங்கள் மாயவனே, மாதவனே, திருவைகுண்டநாதனே என்றெல்லாம் பலவாறாக சொல்லி துதிக்கின்றோம். இனியாவது உன் மகள் அதனை உணர்வாளா? பாவையே எழுந்து வா என்று தோழியை துயில் எழுப்புகிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பதிவு இதோடு முடிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.